திரும்ப வணக்கங்க. பிரமீளா, உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம் தனா.
எப்படி இருக்கீங்க பிரமீளா?
நல்லா இருக்கேன் தனா, நீங்க எப்படி இருக்கீங்க?
பொங்கல் வாழ்த்துக்கள்ங்க.
தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள்ங்க எல்லாருக்கும்.
இது வந்து 7வது வருஷங்க new jersey tamil peravai ஆரம்பித்து. உங்க எல்லாருக்கும் திரும்ப வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு எல்லாருக்கும் வணக்கம். சிறப்பை தருமாறு வேண்டிக் கொள்கிறோம்.
உங்கள் அனைவருக்கும் new jersey tamil பேரவையின் சார்பில் பொங்கல் மற்றும் குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு தமிழ்தாய் வாழ்த்துடன் இன்றைய நிகழ்ச்சிகளை துவங்குவோம் வாருங்கள்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
பிரமீளா, இந்த தமிழ் தாய் வாழ்த்து கேட்ட உடனே
நன்றிங்க. நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு தானா.
என்ன சொல்ல போறேன்?
தமிழ்தாய் வாழ்த்து கேட்டு உணர்ச்சி ரொம்ப பொங்கிடுச்சு உங்களுக்கு.
ஆமா, அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
இதைத்தாங்க நீங்க போன முறையும் சொன்னீங்க.
உங்க ஞாபக சக்தியை கொண்டு போய் போன வருஷம் யாரும் வரல, இங்க வந்தவங்க அதை ஞாபகம் வச்சு இல்லைல்ல, இவங்க மட்டும் ஞாபகம் வச்சிருக்காங்க. ஆனாலும் எத்தனை முறை தமிழ் தாய் வாழ்த்து கேட்டாலும் உணர்ச்சி பொங்க தான் செய்யுதுங்க. என்ன பண்றது?
எங்க நம்ம தலைவர் உதய காணோம்?
அவரையும் இப்ப தேடுறீங்க?
உங்களை டிக்கெட்டிங்ல போட சொல்லலாமான்னு தோணுது எனக்கு.
ஏங்க பிரமிளா, எம்சி வந்தேன் இப்பதான் டிக்கெட்டுங்க இப்பதான் விட்டாங்க, என்ன இங்க திரும்ப அனுப்பிச்சிடாதீங்க. சரி, இங்க என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்க.
நீங்க சாப்பிட்ட வாழை இலை விருந்துக்கு கொடுத்து வச்சிருக்கணும் இன்னைக்கு.
ஆமா, நேத்து பேமெண்ட் பண்ணிட்டேனே நான்.
எங்க உதய காணோம்?
இருங்க இருங்க, அவரை கூப்பிடாதீங்க. உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க.
நாம் சாப்பிட்ட சாப்பாட்டு அரிசி கிட்டத்தட்ட 5 மாசத்துக்கு மேல விளையணும் தெரியுமா உங்களுக்கு?
அப்படிங்களா?
அதை நான் ஒரு கவிதையா சொல்றேன், கேட்குறீங்களா?
கேட்கறதுக்கு நானும் ஒரு கவிதை படிச்சேன், நீங்க படிங்களேன்.
மழை வேண்டி இயற்கையை தொழுது சேர்த்த நெல்லின் தரம் பார்த்து ஆடியிலே விதை விதைத்து ஈரேழு நாட்கள் நீர் பாய்த்து வீறு கொண்டு நாத்து வளர, கண்டு மனம் இன்பமுற, கட்டுக்கட்டாய் இளநாற்றை தர, உற்சாகமாய் மக்கள் வர, பக்குவமாய் நிலத்தை ஓட்டி, இயற்கை உரத்தை ஊட்டி, நாத்து நட பாட்டும் பாடி, சிலிர்த்து நாத்தும் ஆடி, 4 மாதம் நீர் சேர்க்க, எதிர்பார்த்த வயலை பார்க்க, நெற்பயிரும் நம்மை பார்க்க, வழி காட்டுதே தை பிறக்க.
நடுவில் கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன், சாரிங்க. ஆமாம், இது 4 மாதம் நீர் சேர்க்க எதிர்பார்த்து வயலை பார்க்க. அப்போ நம்ம 4 மாதம் முன்னாடி கொடுத்து வச்சிருக்கணுமோ?
உதய்,
அவரை எது திரும்ப திரும்ப கூப்பிடுறீங்க? சரி, எப்படி இருந்தாலும் அவர் தான் திரும்ப பேசணும் அடுத்த வாட்டி. வாங்க உதய். நம்ம new jersey tamil peravai இந்த வருட தலைவர் உதயகுமார் கிருஷ்ணமூர்த்தி, மன்னிக்கணும், உதயகுமார் கிருஷ்ணமூர்த்தி அவரை வரவேற்கிறோம். வாங்க உதய்.
நன்றிங்க. எல்லாருக்கும் வணக்கம். உதயகுமார் கிருஷ்ணமூர்த்தி. நம்ம அமைப்பு new jersey tamil peravai ஜனவரி 9ஆம் தேதி 2019 ஆண்டில் துவங்கியது. இது வரைக்கும் 6 ஆண்டுகள் முடிந்திருக்கு. இந்த குறுகிய காலத்தில் நம்ம new jersey tamil peravai மிக வேகமாக வளர்ந்துள்ளது. எல்லா அமெரிக்காவில் இருக்க நிறைய அமைப்புகளுக்கு ஒரு முன்னோடியாக, முன்மாதிரியாக நிறைய விஷயங்கள் செஞ்சிட்ருக்கு. அதில் இந்த வருடம் அதுவும் வட அமெரிக்க தமிழ் பேரவையில் நமது new jersey tamil பேரவையின் பங்களிப்பு மிக முக்கியமாக உள்ளது. அந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களுடைய ஆதரவு அதில் நம்பர் 1. அதில் அதற்கு மேலே நம்மளுடைய நோக்கம் தமிழால் தமிழராய் இணைவோம் அப்படின்றதாங்க நம்ம நோக்கம். அதுபோல் நம்மளுடைய தமிழர்களுக்கும் தமிழர் வருங்கால சந்ததியினருக்கும் களம் அமைத்து கொடுக்கறதுக்காக நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணிகிட்ருக்கு. வெறும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் மட்டுமே இல்லாமல் பயனுள்ள நிகழ்ச்சிகள் அதுபோல் நிறைய பண்ணிகிட்ருக்கு. அதுக்கு ஒரு சான்று இன்றைக்கி நடக்க போகிற பட்டிமன்றத்துடைய தலைப்பு பார்த்துருப்பீங்க, அடையாள நெருக்கடி, ஐடென்டிட்டி கிரைசிஸ். நம்ம டைம்லி டாபிக் அதுவும் எடுத்து பண்ணுறோம். அதுபோல் குழந்தைகளுக்கான நிறைய நிகழ்ச்சிகள், நீங்கள் எதிர்பார்க்குற பேச்சு போட்டி, கவிதை போட்டி, அது போல் விஷயங்கள், அவங்களுக்கான ட்ராயிங், கோலம் பெரியவங்களுக்கு, ஸோ எல்லாருக்குமே பண்ணிட்டு தான் இருக்கிறோம். எல்லாருடைய நீட்ஸையும் சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படின்றது தான் நம்மளுடைய நோக்கம். இந்த முறை வந்து சிறியவர்கள் பெரியவர்கள் மட்டும் இல்லாமல் யூத், அதாவது இந்த நடுவில் ஒரு 18 வயதுலேருந்து 30 வயதுக்கு உள்ளே இருக்கிறவங்களுக்கும் பயனுள்ளதாக பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய முன்னெடுப்புகள் போயிட்டுருக்கு. அதனுடைய அறிவிப்புகள் இன்னும் வரும், காத்துருங்க. அதுபோல் உங்களுடைய ஒரு வேண்டுகோள் என்னென்னா, இது போல் நிறைய களம் அமைத்து கொடுக்குற மாதிரி நாங்கள் பண்ணுறதுக்கான மெயின் சப்போர்ட் வந்து உங்கள் கையில் தான் இருக்குது, உங்களுடைய ஆதரவில் தான் இருக்குது. நீங்கள் உங்களுடைய நண்பர்களிடமும் உறவினர்களிடமும் சொல்லுங்கள், பேசுங்க, நம்ம சொல்கிற நிகழ்ச்சிகளை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு ஆதரவு அதிகமாகுதோ அந்த அளவுக்கு நம்ம இன்னும் மேலே எடுத்துகிட்டு போக முடியும்.
இந்த அமைப்பில் இது 6 வருடங்கள் முடிந்திருக்குது. சொன்ன மாதிரி 6 வருடங்களும் நிறைய தலைவர்கள் எடுத்து இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. முதல் வருடம் கபிலன் வெள்ளையா, இரண்டாவது வருடம் சசிகுமார் ரங்கநாதன், மூணாவது வருடம் சாந்தி தங்கராசு, நாலாவது வருடம் கருப்பையா கணேசன், ஐந்தாவது வருடம் சின்னசாமி பாப்பண்ணன், ஆறாவது வருடம் ஸ்ரீலக்ஷ்மி. இவங்க எல்லாரும் வந்து ஒரு பெரிய ஒரு பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்துருக்காங்க, தளம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலேயும் நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு உங்களுடைய ஆதரவோடவும் நம்ம நோக்கங்களையும் முன்னெடுத்து இன்னும் மேலே மேலே எடுத்துகிட்டு போவோம்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆனா அதெல்லாம் விட்டுருங்க, 6 வருஷமா எவ்வளவு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு பாத்தீங்களா?
நானும் கேட்டேங்க, தமிழ் பேரவையில் இருக்கிறதே ரொம்ப பெருமையாக இருக்குங்க.
அப்ப 6 வருஷம் முன்னாடியே நம்ம கொடுத்து வச்சிருக்கணும்.
தனா.
சரி சரி சரி, ஆரம்பிங்க. ஆமா, கவிதை சொல்லிட்டு இருந்தீங்களா? அந்த கவிதை இன்னும் இருக்குங்களா?
அதான் பாதியிலே நிறுத்திட்டீங்களே நீங்கள் சொல்ல விடாம.
அவர் பின்னாடி இந்த 3 3 காமிச்சாருங்க. எனக்கு வேஸ்ட் சரியா கேட்டேன்னு பயந்துட்டேன். அப்புறம் பார்த்தா 3 டிக்கெட் கேட்கறாரு. நீங்க கவிதை படிங்க இப்போ.
ஓகேங்க.
திருப்தியா கேட்கறேன்.
அறுவடைக்கும் பாட்டு பாடி வளர்த்த நெற்பயிரை கட்டி போரடிக்க மாடு பூட்டி மலை போல் நெல்லை கொட்டி மாளாத செம்மல் பெற்று மங்காத செல்வம் பெற்று உள்ளமெல்லாம் மகிழ்ச்சி பெற்று பொங்கி வரும் பொங்கலைப் போல பொங்கட்டும் தமிழர் வாழ்வு.
பொங்கட்டும் தமிழர் வாழ். அருமைங்க, அருமைங்க பிரமீளா. பிரமீளா, ஒரு சந்தேகம். இது யார் எழுதுனது?
என்ன சந்தேகம்?
இது யார் எழுதுனது?
என்னமோ இந்த கவிதையை என் வீட்டுக்காரர் எழுதி வீட்டில் வச்ச மாதிரியும் அதை எடுத்துகிட்டு வந்து நான் படித்த மாதிரியும் சந்தேகமாக பார்க்குறீங்க.
அவர் தான் எழுதுனாரா? சரி சரி சரி.
அந்த கதைக்கு நம்ம அப்புறம் வருவோம். இப்போ பேரவையின் நிர்வாக குழுவிலிருந்து ஸ்ரீலக்ஷ்மி கல்யாணசுந்தரம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
new jersey tamil பேரவையின் 7ஆம் ஆண்டின் சிறப்பு பொங்கல் திருவிழாவுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள், குடியரசு தின நல்வாழ்த்துக்களும் கூட. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்னும் வள்ளுவத்தின் உன்னதமான வழியில் நியூஜெர்சியில் வாழும் தமிழர்களை அரசியல் மற்றும் ஜாதி மத வேறுபாடுகளை கடந்து தமிழ் மொழி மூலமாக ஒன்றிணைக்கும் நோக்கத்துடன் செயல்பட்டு வருவது நம் new jersey tamil peravai. கடந்த 6 ஆண்டுகளாக சிறப்பான தனித்துவமான நிகழ்ச்சிகளை உங்களுக்காக வழங்கி கொண்டு வந்திருக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் ஜனநாயக முறையில் தேர்தல் நடத்தி பொறுப்பாளர்களை தேர்ந்தெடுப்பது மரபாக கொண்டிருக்கிறது new jersey tamil peravai. அந்த வகையில் இந்த ஆண்டின் புதிய செயற்குழு திரு உதயகுமார் தலைமையில் தனது முதல் நிகழ்ச்சியான இந்த பொங்கல் திருவிழாவை மிக அழகாக திட்டமிட்டு சிறப்பாக நடத்தி வந்து கொண்டிருக்கிறார்கள்.
துணைத் தலைவர் திரு சக்தி, செயலாளர் திரு தனசேகர், இணை செயலாளர் திரு ராஜ்குமார் மற்றும் பொருளாளர் திருமதி பொற்செல்வி அவர்களை கொண்ட இயங்கும் இந்த செயற்குழுவிற்கு என் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பொங்கல் நிகழ்ச்சி ஒரு கூட்டு முயற்சி தாங்க. செயற்குழு திட்டமிடும் அனைத்து முயற்சிகளுக்கும் தன்னலம் கருதாமல் உழைத்து இந்த நிகழ்ச்சியை இவ்வளோ சிறப்பாக கொண்டு வந்தது எங்கள் பொதுக்குழு உறுப்பினர்கள். இந்த ஆண்டின் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் இந்த மேடையில் என் மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் உரித்தாகிறது. எங்களை ஆதரிக்கும் விளம்பரதாரர்கள் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை நடத்தவே முடியாது. நியூஜெர்சி தமிழ் பேரவையை ஆதரிக்கும் அனைத்து விளம்பரதாரர்களுக்கும் நிர்வாக குழுவின் சார்பில் என் மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டின் முதல் நிகழ்ச்சியே ஒரு அதிரடி நிகழ்ச்சி, சிறப்பு பட்டிமன்றம். இந்த மாதிரி ஆண்டு முழுதும் பல சிறப்பான நிகழ்ச்சிகளை எங்கள் குழு உங்களுக்காக திட்டமிட்டு நடத்துவதற்காக திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த திட்டங்கள்லாம் சிறப்பாக நடைபெறணுன்னா உங்களுடைய ஆதரவு அவசியம் எங்களுக்கு தேவை. பேரவையின் உறுப்பினர் சேர்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அனைவரும் ஆண்டு உறுப்பினர்களாக சேர்ந்து பேரவையை ஆதரிக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, சேர்ந்து பயணிப்போம். இந்த ஒரு அழகிய தமிழ் சமுதாயத்தை நம் அடுத்த தலைமுறையினருக்கு எடுத்து செல்வோம். வாழ்க தமிழ், வளர்க நியூஜெர்சி தமிழ் பேரவை. நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி ஸ்ரீலட்சுமி, நன்றி ஸ்ரீலட்சுமி கல்யாண சுந்தரம்.